ஐயா வணக்கங்க.
ஆ ஆ அது
சாப்பிட்டீங்களா?
எட்டு இல்லைங்களா சார்?
பவுடரு போயிட்டுங்க
உட்காருங்கண்ணா, உட்காரு.
என்ன தெய்வமே?
மழை சுப்பானி சாப்பிட்டுங்க. புது சுப்பானி அது டெம்பர் நல்லா இருந்துச்சு.
ஆ சரி.
நான் அப்புறம் அது சாப்பிட்டு இப்போ தான் படுத்துங்க ரெண்டு மணி நேரம்.
ம்.
இங்கே டிப்பிக்கு வந்துருந்துங்க.
டீயெல்லாம் குடிப்பீங்களா?
அங்கே லைஃபுக்கு தான் இருக்குது.
ம்
அது நம்ம ஆளுங்க கொஞ்சம் வியாபாரம் நல்லா இருக்குது.
ம். பழனி போனீங்க, கூட்டமாக இருந்ததா?
கூட்டமெல்லாம் இருந்தால் நல்லா இருக்குது.
ஆ முருகரை பார்த்தீங்களா?
ஆ கூட்டமெல்லாம் இருக்குது. ஆ அது மேற்காடில் நல்லா இருக்குதுங்க.
ம் ம்
கொஞ்சம் டேம்பர் ரோட்டில் நல்லா கொஞ்சம் வியாபாரத்தில் போயின்னுக்கிறாங்க பசங்க.
ம்
நல்லா பண்ணிட்டு வராங்க.
ம்.
கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் போது கொஞ்சம் ஏற்றுக்கிற அழைக்கணும். கொஞ்சம் தெரிஞ்ச மக்கள் எதுவும் நல்லா கிட்ட விட்டு வந்தோம். சரி.
சரிங்க, சரி கட் பண்ணுறோம். சரிங்க. வெளிக்கிறேண்ணா. சௌக்கிங்களா? அவ்வளோதான் வந்து பார்த்தா ஆளை காணோம். உள்ளே இருந்தீங்களாக்கு?
நைட்டில் தூங்கலைங்களா?
அப்படிங்களா? திருமூர்த்தி மலை பழனியெல்லாம் போனீங்களாம்மா கேள்விப்பட்டேன். அவர் தான் சொன்னா அப்படி.
ஆமாங்க, அன்னதானம் கொண்டு போய்
ம். எங்கே மே அடிவாரம் வரைக்கும் தான் போனீங்களா இல்லை மேலேயுமா?
அடிவாரம் போக முடியும். அன்னதானம் கொடுக்குறதுக்கு கிருத்திரி கிருத்திரிக்கு
ம். அப்போ இவரை பற்றி அங்கே நிறைய மக்களுக்கெல்லாம் தெரியுமா?
எல்லாம் தெரியுங்க.
இவர் பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளிங்கிரி. இவர் தான் ஒரு நிழல் போல் அவர் கூட இருக்கிறாரு வெள்ளிங்கிரி என்ன. இப்போ என்னென்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
அவரு பார்த்து வர வைக்கிறதாங்க கூட.
அப்படிங்களா? ஆ.
ஆமாங்க ஆமாங்க, அவருப்பா ஆமாங்க.
நாய்கள் தான் அதிகமாக இருக்கு போலிங்க. அங்கே ஒரு மூணு நாய்கள் படுத்திருக்கு.
அது பத்து பதினஞ்சாயிரம் இருக்குங்க. ஆ ஆமாம் ஆமாங்க.
பதினஞ்சு இருக்குங்களா?
அவரை சுற்றி பதினஞ்சாயிரம் இருக்குங்க.
ம் ம்.
எப்பவுமே நாய்கள் கூட்டம் கம்மியாகாதுங்க.
மண் தரையில் படுத்திருக்காரு. எதனால?
அவர் அதிகமாக மண் தரையில் தான் படுப்பாருங்க. பாயில் எது வச்சுட்டாலும் படுக்க மாட்டாருங்க.
ம். அப்படிங்களா?
ஆமாங்க, எங்கே போனாலும் ரோட்டுக்கல்லில் தான் படுப்பாருங்க. பழனி போனோம்னாலும் ரோட்டோரத்தில் தான் படுப்பாருங்க.
ம். என்ன சாப்பிட்றாருங்க அவர்? சாப்பாடா இல்லை?
அது இல்லை, அப்படி விருப்பப்பட்டதெல்லாம் சாப்பிட மாட்டாருங்க.
ம்.
நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை சாப்பிடுவாருங்க.
எவ்வளோ சாப்பிடுவாருங்க? அதிகமாக சாப்பிடுவாரா இல்லை கம்மியாக சாப்பிடுவாரா?
இல்லை, அவர் எடுத்துக்கிறத பொறுத்தளவு இல்லைங்க.
ம்
ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா சூட்சமங்கள் அதிகமாக இருந்ததுன்னா அதிகமாக எடுத்துக்குவார்.
ம்.
இல்லைன்னா மூணு நாள் நாலு நாள் இன்றைக்கெல்லாம் சாப்பிட நேற்று இந்த மூ ஒரு வாரமாக சாப்பிடலைங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க, வேலைப்பாடுகள் அதிகமாக இருந்தால் சாப்பிட மாட்டார். வெளி வேலைகள் அதிகமாக இருந்தால் சாப்பிட மாட்டார்.
இப்போ இன்னைக்கு சாப்பிடவே இல்லையா அவர்?
இன்றைக்கி இப்போ மத்தியானம் சாப்பிட்டாலும் என்னென்னு தெரியலைங்க.
ம்
விடியால் சாப்பிடல. மத்தியானம் நான் தூங்குனதுனால கவனிக்க முடியல. யாரோ சா தயிர் சாதங்க சாப்பிட வாங்கி கொடுத்தாங்களா என்னன்னு தெரியலைங்க.
ஒன்லி வெஜிடேரியன் மட்டும் தான் சாப்பிடுவாரா?
ஆமாங்க ஆமாங்க.
இதுக்குள்ளே மட்டும்தான் இருப்பாருன்னா வேறு மற்ற பக்கம் எங்கேயாவது போவாரா?
இதுக்குள்ளே ஏதோ ஒரு பக்கம் இருப்பாருங்க. அந்த ப அந்த மஞ்சள் காட்டுக்குள்ளே இருப்பாருங்க.
ம்
இந்த பக்கம் மஞ்சள் காட்டுக்குள்ளே இருப்பாருங்க.
ம்.
இங்கே தான் இதுக்கு
ஒவ்வொரு இடத்துலையும் எவ்வளோ மணி நேரம் இருப்பாருங்க?
ஒரு வேலை முடிந்தோன்னே இருப்பாருங்க.
ம் ம்
அந்த வேலை முடிஞ்சதுன்னா வேற ஒரு மரத்துக்கிட்ட போயிடுவாருங்க.
ம்.
அங்கே உட்கார மாட்டாருங்க. இந்த இடத்துல அந்த வேலை முடிஞ்சால் அப்புறம் அடுத்த மரத்துக்கு போவாருங்க.
செருப்பு போடுவாராண்ணா?
செருப்பு போட மாட்டாருங்க.
போட்டிருக்காரு.
அதான் எனக்கு ஒரு கால் செருப்பு ஒரு கால் செருப்பு போடுவாருங்க.
ம்
இப்போ புதுசாக நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்தாலே இந்த கால் செருப்பு இதில் போடுவார், இந்த கால் செருப்பு அதில் போடுவார்.
ம். மாற்றி மாற்றி போட்டுப்பாரு.
மாற்றி மாற்றி போட்டுக்குவார். சில நேரங்களில் தான் போடுவாருங்க.
ம் ம் ம்
மற்ற நேரம் எல்லா நேரம் போட மாட்டாருங்க. அது ஏதோ ஒன்று ரோட்டு கால் கிடக்கிறத எடுத்து மாட்டிட்டு போவார்.
ம்.
அப்படி அவருக்குன்னு தனியாக ஒரு செரு அவருக்குன்னு தனியாக எதையும் யூஸ் பண்ணிக்க மாட்டாருங்க.
யூஸ் பண்ணிக்க மாட்டார்.
ஆ
அவர்கிட்ட நம்ம பேசும்போது அவர் பாட்டுக்கு ஒரு மொழியில் பேசுகிறாருன்னா அது என்ன
இல்லை, அதுவும் பரிபாசையில் பேசுவாருங்க. ஆனால் அது வந்து சித்தர்களுக்கு உண்டான பாசைங்க.
பரிபாஷைங்கிறது என்னண்ணா? ம்
ஆனால் நம்மளுக்கு உண்டான விஷயத்தை கரெக்டாக தமிழில் தான் பண்ணிடுவார், பேசிடுவார்.
ம்
நடக்கும் நடக்காது அப்படிங்கிற விஷயங்களை தமிழில் சொல்லிடுவாருங்க.
ம்
ஆனால் நம்மளுடைய முன் முன் ஜென்ம பாவங்கள் பின்னால் நடக்க போகிறது இதெல்லாம் பரிபாஷையில் பேசுவாருங்க.
ம் ம் ம்
பின்னால் என்ன நடக்குது, முன்னால் என்ன நடந்தது, போன ஜென்மம் பிரச்சனைகள், அது நம்மளுக்கு என்ன கர்மா இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் சூட்சமாகவே பேசிகிட்டு இருப்பாருங்க.
ம்.
அப்புறம் நம்மளுக்கு அதில் தமிழ் மொழியையும் உணர்த்திடுவாருங்க.
தூங்குவாரா?
அபியங்களுக்கு தூக்கமெல்லாம் கிடையாதுங்க.
ம்.
படுத்திருந்தாலும் தியானம் பண்ணிட்டு தான் படுத்துருப்பாருங்க. வாசி ஓட்டிகிட்டு இருப்பாருங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க ஆமாங்க
இரவு நேரம்லாம் அதிக நேரம் தூங்க மாட்டாருங்கிறீங்களா?
ஆமாங்க. தூங்க மாட்டாருங்க.
ம்.
தியான நிலையில் இருப்பாங்க.
இவரை நீங்கள் குளிக்க வைக்கிறதெல்லாம் உண்டாண்ணா?
இல்லை குளிக்க வைப்போமுங்க, கேட்போம். குளிப்பதை குளிச்சு வந்தேன்னு சொல்லுவாருங்க.
ம்
அப்புறம் ஏதாச்சும் அவரே அவரே வந்து சட்டெல்லாம் கழட்டிட்டு தண்ணி ஊற்ற சொல்லுவார்.
ம்.
அப்படி வந்து கட்டாயப்படுத்தி இத்தனை நாளைக்கு அவருக்கு குளிக்கணும் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க.
அவர் நினச்சாதான் குளிக்கணும்.
அவர் நினைச்சதை குளிக்க வைக்க முடியும்.
அவருக்கு தேவையான உடைகள்லாம் இருக்காண்ணா?
அவருக்கு தேவையான உடையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க.
ம்
அவர் தேவைங்கும் போது மாட்டிக்குவாருங்க.
ம்
மற்ற நேரமெல்லாம் டெய்லியும் மாட்டுறதோ, ஒரு வாரத்துக்கு ஒருக்க போடுறதோ அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு இல்லைங்க.
ம்
எனக்கு தெரியும் பதினோரு வருஷமாக வந்து இங்கே இருக்கிறாருங்க.
ம்.
ஆனால் வந்து அவர் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசுலேயே ஞானம் அடைஞ்சிருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு எனக்கு தெரியுதுங்க.
முப்பத்தஞ்சு வயசுலயே.
ஆமாங்க.
அதுக்கு முன்னாடி அவர் ஃபேமிலியோட ஒன்றா இருந்திருக்காரா?
ஆ அதெல்லாம் தெரியாதுங்க. அந்த பூர்வீக வரலாறு தெரியாதுங்க.
அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ம். இப்போ வரைக்கும் இவர் ஃபேமஸ் ஆகிருக்காரு, எல்லாத்துக்கும் தெரியும். சங்கமலைனாலே விபூதி சித்தர் இருக்கிற இடம் எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆமாம்.
இதை பார்த்துட்டு இவங்க ஃபேமிலி சைடு இருந்து யாரும் உங்க சொந்த பந்தம், அண்ணன் தம்பி, சொந்தக்காரங்க யாரும் இல்லைங்களா?
இல்லை, இது வரைக்கும் வந்துட்டு அப்படி யாரும் வந்தது இல்லைங்க.
ம் ம். இது வரைக்கும் யாரும் வந்து பார்த்தது இல்லை, யாருக்கும் தெரியாது.
இப்போ யாரும் யாரும் வந்து பார்த்தது யா இல்லை தெரியாதுங்கிறத விட வந்து யாரும் பார்த்தது இல்லைங்க.
ம்.
இது வரைக்கும் யாரும் வந்து அப்படி பார்த்தது இல்லைங்க.
அன்னதானமெல்லாம் போட்டுட்ருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா அது நடந்துட்டு தான் இருக்குங்களா? அன்னதானம்லாம் போடுறீங்களா?
இல்லை, அது வந்து நடந்துகிட்டே இருக்குங்க. அவருக்கு மெயினாக வந்து அன்னதானங்கள் கொடுக்குறது தானுங்க.
எத்தனை பேர்த்துக்கு கொடுப்பீங்க? ஒரு நாளைக்கு கொடுப்பீங்களா இல்லை வாரத்துக்கு ஒருக்கா கொடுப்பீங்களா?
ஓ இல்லை, டெய்லி வந்து இங்கே வரவங்களுக்கு அன்னதானங்க.
ம்.
எத்தனை பேர் வந்தாலும் ஐம்பது பேர் நூறு பேர் வந்தாலும் அன்னதானம் கொடுப்போங்க.
என்ன கொடுப்பீங்கண்ணா?
குழம்பு ரசம் சாம்பார் இந்த மாதிரி கொடுப்போங்க.
ம் ம் ம்
வெளியே போகும்போது காய்கறி சாப்பாடு, சாம்பார் சாதங்க, இந்த மாதிரி தக்காளி சாதம் இந்த மாதிரி கொண்டு போவோங்க.
ம் ம் ம். இவர் பார்க்கறதுக்கு வராங்க இல்லைங்களா, என்னென்ன வாங்கிட்டு வரணுங்க?
ம். மஞ்சள் பொடி விபூதி பாக்கெட்டுங்க.
ஏன் மஞ்சள் பொடி விபூதி பாக்கெட்டுங்கண்ணா?
மஞ்சள் திருநீர் தான் அவருக்கு மருந்தாக கொடுப்பாங்க.
ம் ம். மஞ்சத்தூள் விபூதி பாக்கெட் தான்.
விபூதி தான் மருந்துங்க, எல்லாத்துக்குமே மருந்து அது தானுங்க.
அதனால தான் இவருக்கு விபூதி சித்தர்னு பேர் வந்ததுங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ம். இவர்னால எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்காங்க சொல்ல முடியுங்களா?
அது ஏகப்பட்ட பேர், கிட்டத்தட்ட ஒரு பத்து ஐநூறு ஐநூறு பேர்த்துக்கு மேலே குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்குறாருங்க.
ம்.
கை கால் வலி, உடம்பு வலி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சது கணக்கெடுக்க முடியாதுங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு ரெடி பண்ணியிருப்பாருங்க. முடியாது, டாக்டர்கள் முடியாதுன்னு சொன்னது ஹார்ட் பிரச்சனைங்க. அது அவர் வந்து எதை கொடுத்தாலும் மருந்தாக கொடுத்துருவாருங்க.
அதை எப்படிண்ணா ரெடி பண்ணார்? ம் ம்.
ஒரு ரெண்டு சிகரெட்லேயும் கூட ரெடி பண்ணியிருக்காருங்க.
ஓ, ஹார்ட் பேஷண்ட்டுன்னு வந்து திடீர்னு சிகரெட் குடினா குடித்தாங்கன்னா சரியாயிருங்களா?
அந்த மாதிரி நிறையா. ஆமாம், குடிச்சு இங்கே வராமே ச சரி பண்ணியிருக்கிறாங்க. ஆந்திராவில் ஒருத்தருக்குங்க ஹார்ட் பிரச்சனை இருந்தது.
ம்
அவர் சம்சாரத்துக்கிட்ட கூப்பிட்டு சொன்னோம், நான் ஆப்ரேஷனுக்கு போகிறேன்னு சொன்னாங்க.
ம்.
ச ரெண்டு சிகரெட் எடுத்து இங்கே போட்டார். ஃபோனில் பேசினாங்க. ரெண்டு சிகரெட் சாப்பிட்டு போக சொ போக சொல்லுங்க அப்படின்னா அங்கே போய் பார்க்கும்போது ஒன்றும் இல்லைன்ட்டாங்க.
அப்படிங்களா?
அந்த மாதிரி எல்லாம் நடந்துருக்குங்க.
இன்னும் மேஜிக் நடந்துட்டு தான் இருக்குது.
மேஜிக்கு வந்து இப்போ தெரியாதுங்க.
ஆ ஆ.
அவர் இன்னும் இப்போதைக்கெல்லாம் காட்ட மாட்டார்.
ம்
அவர் யார் என்னங்கிறதால இப்போதைக்கு கம்மியாக தான் பண்ணிகிட்ருக்காங்க.
ம்
இதெல்லாம் வந்து சும்மா கம்மி தானுங்க.
ம்.
அவர் ஐயா இருக்கிற நிலைக்கு வந்து மேஜிக்கெல்லாம் பண்ணாருன்னா கூட்டம் தாங்காதுங்க. அதனால தானுங்க.
கூட்டம் தாங்காதுங்க.
ஆமாங்க.
ஆ ஆ.
அதனால் யாரை வர வைக்கணுமோ வர வச்சுருவாருங்க. இப்போ நோயாளிகள் யாரை வர வைக்கணுமோ அவங்கள வர வச்சுருவாருங்க.
ம் ம். இப்போ அவர் கூட ஒரு சித்தர் இன்னொருத்தர் இருந்தாருங்களே,
அவர் வந்து வெளியே போயிடுவாருங்க.
வருவாருங்களா?
ஆ வருவாருங்க. நேற்று முந்தா நேற்று கூட கொடுத்தா இருந்தாருங்க.
ம்.
அவர் ரெகுலராக வெளியே போயிடுவாருங்க. பழனி அங்கே இங்கேன்ட்டு வெளியே போயிடுவாருங்க.
அவர் இங்கே இருக்கிறதே இல்லைங்களா?
இங்கே இருக்கிறது இல்லைங்க.
ம் ம் ம்
அடிக்கொருக்கு வருவார், போவாருங்க. அதிகமாக அவர் கொஞ்சம் வெளியே பிடிக்குங்க அவருக்கு.
ம்.
அங்கே இங்கே போய் தங்கி கோயில்களில் தங்குறது பிடிக்கும். அதனால் அவர் அப்படி போவாருங்க.
வெள்ளிங்கிரின்னா நீங்கள் இங்கேயே தங்கிக்கிறீங்க.
நான் சாமி கூடவே இருப்பேனுங்க.
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேங்க, மதியம் சாப்பிட்டேங்க.
இது அவருக்கு சாயங்காலம் டைம் ஆகி போச்சு. டீ காஃபி ஏதாவது?
ஆ கொண்டு வருவாருங்க, பை வாங்கிட்டு வருவாருங்க.
ம். அவர் சூடாக தானே குடிப்பார்?
இல்லைங்க, எவ்வளோ சூடாக கொடுத்தாலும் ஆறுனதுக்கு பிற்பாடு தான் குடிப்பாங்க.
அப்படிங்களா? அன்றைக்கி நான் வந்த மொதல் வாட்டி வரும்போது சூடாக இருக்கும்போதே கொடுத்தாரு, எனக்கு வாயில் ஊற்றி விட்டார் அப்படியே.
அது வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா சூடை மேலேயே ஊற்றிடுவாருங்க.
அப்படிங்களா?
இல்லாட்டி சூடாக குடிக்க அவரே குடு.
எனக்கு ஃபஸ்ட்டு வாட்டி பண்ணார்.
ஆமாங்க.
ம்
சுட சுட அது எவ்வளோ கொதிக்குதுன்னு அவருக்கு தான் தெரியுங்க, நம்மளுக்கு தெரியாது.
ம்
ஆனால் சூடாக கொடுத்துருவாருங்க உள்ளேங்க.
ம். சரிண்ணா, ஓகேண்ணா, நன்றி உங்களை சந்திச்சதில்.
நன்றி. ம்.
இது என்னண்ணா இப்போ மஞ்சத்தூள் விபூதி?
இது மஞ்சள் திருநீருங்க.
சரிங்கண்ணா. இப்போ அவர்கிட்ட கொடுக்க போகிறீங்களா?
ஆமாங்க.
கேட்டாரா?
இல்லைங்க, எப்போ கொண்டு வருவாங்க. யாராச்சும் கேட்டால் கொடுப்போம் இல்லைங்க. வருவாங்க போவாங்க, அப்போ கொடுப்போம்.
ம். சரிங்கண்ணா, ஓகேண்ணா, நன்றி. நண்பர்களே, இங்கே வரக்கு அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், மறக்காமல் செக் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி வரும்போது கூட்டம் கம்மியாக தான் இருந்தது, அதனால் அவரை ஃப்ரீயாக சந்திச்சிட்டோம். இந்த வீடியோவை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த தரமான சம்பவத்தில் மறுபடியும் வந்து உங்களை சந்திக்கும் மாதிரி உங்களோட மனதை விடைபெறுவது உங்கள் நண்பன் பவித்ரன். நன்றி, வணக்கம். நன்றிண்ணா.
நன்றி.